ஸோ ஹாய், நம்ம ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ண மாதிரி டே 1 கான டெஸ்ட் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ டே 1க்கு வந்துட்டு என்ன ஷெடியூல் கொடுத்துருந்தேன் அப்படின்னா வந்துட்டு இயல் 1 தமிழில் வந்துட்டு 10th Tamil இயல் 1, அதே மாதிரி பாலிட்டியில் 10th பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பு. ஸோ நம்ம சொன்ன மாதிரி ஆல்ரெடி 25 கொஷின் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும் டெய்லி அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு உங்களுக்கு 25 கொஷின் டெஸ்ட்டு PDF வந்துட்டு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டெலகிராம் லிங்க் நான் உங்களுக்கு கீழே ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் போடுறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் போடுறேன். அந்த டெலகிராம் லிங்க்கை டச் பண்ணி டெலகிராமில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி ஈவினிங் 6 o'clock உங்களுக்கு PDF அதில் வந்துடும். நீங்கள் இந்த வீடியோக்காக வெயிட் பண்ண தேவையில்லை, எனக்கு ஆன்சருக்கு எக்ஸ்ப்ளனேஷன் தேவையில்லை அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் அதில் டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். அண்ட் அதே மாதிரி எல்லாருமே கண்டிப்பாக OMR ஷீட்டில் டெஸ்ட் எழுதுங்க. 25 கொஷின் தானே, இது எதுக்கு சும்மா ஆன்சர் பண்ணி பார்க்கலாம், இல்லை அதை டவுன்லோட் பண்ணி டிக் பண்ணி பார்க்கலாம், பிரிண்ட் போட்டு டிக் பண்ணலாம், இல்லை ஜஸ்ட் நோட்டில் எழுதி பார்க்கலாம், இல்லை ஆன்சர் தெரியுதான்னு பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணுறது, இந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. ஸோ நம்ம ஒரு எஃபர்ட் போட்டு அதை எடுக்கிறோம் அப்படின்னா நீங்களும் அதை ப்ராப்பராக OMR ஷீட்டில் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான யூஸ் கிடைக்கும். ஸோ அதனால் தயவு செஞ்சு யாருமே வந்து நோட்டில் எழுதுறது, டிக் பண்ணி பார்க்குறது, ஜஸ்ட் தெரியுதான்னு பார்க்குறது, அந்த மாதிரி பண்ணாதீங்க. ப்ராப்பராக OMR ஷீட்டில் எழுதுங்க. OMR ஷீட்டில் எழுதிட்டு யாரெல்லாம் 25க்கு எவ்வளோ மார்க் அப்படிங்கிறத நேமு மார்க் ரெண்டையும் போட்டு எனக்கு சென்ட் பண்ணுங்கள். பேட்ச் மெம்பர்ஸாக இருந்தாலும் சரி, யூடியூப் மெம்பர்ஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த டெஸ்ட் கொஷின்ஸோட மார்க் வந்துட்டு கமெண்ட்லேயே சென்ட் பண்ணுங்கள். பர்சனலாக மெசேஜில் பண்ண வேணாம். ஏன்னா பேட்ச் டெஸ்ட்டும் இதுவும் கன்ஃபியூஸ் ஆயிரும். பேட்ச் டெஸ்ட்டோடது மட்டும் நீங்கள் அதில் பேட்ச் மெம்பர்ஸ் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். மீதி எல்லாமே இந்த டே 1 இந்த ஃப்ரீ டெஸ்ட் எல்லாமே 25க்கு எவ்வளோ மார்க் அப்படிங்கிறத எல்லாருமே டெஸ்ட் எழுதிட்டு இந்த டெஸ்ட் வீடியோ போடுறேன் இல்லையா, கொஷின் பேப்பர் வீடியோ, அதுலேயே இல்லைனா நாளைக்கு வந்துட்டு உங்களுக்கு ஆன்சர் கீ நான் கொடுத்துருவேன். ஸோ நாளைக்கு ஆன்சர் கீ அண்ட் டே 2க்கான கொஷின் பேப்பர் வரும். ஸோ அப்போ அந்த ஆன்சர் கீயை செக் பண்ணிவிட்டு கீழே வந்துட்டு எவ்வளோ மார்க் அப்படிங்கிறத போடுங்க. ஸோ இப்போ டெஸ்ட் எழுதிட்டு நாளைக்கு அடுத்த ஷெடியூல் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நாளைக்கு ஆன்சர் கீ வந்தோடனே செக் பண்ணிவிட்டு எவ்வளோ மார்க் அப்படிங்கிறத எல்லாரும் அப்லோட் பண்ணுங்கள். கண்டினியூஸாக இந்த ஒரு 63 நாளும் இது ஒரு ஹேபிட்டாக வச்சுக்கோங்க. எல்லாருமே அப்லோட் பண்ணுங்கள், மற்றவங்களோடையும் பாருங்கள், கம்பேர் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நம்மளும் 4 பேர் கூட சேர்ந்து படிக்கிற மாதிரி இருக்கும். மற்றவங்க எப்படி படிக்கிறாங்க, நம்ம எப்படி இதை கேஷுவலாக எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதில் ஏதாவது டவுட்னாலும் கமெண்ட்டில் போடுங்க, டிஸ்கஸ் பண்ணுங்கள். ஸோ எல்லோரும் நல்லா டெஸ்ட் எழுதுங்க. கொஷின்ஸ் வந்துட்டு ஏதாவது புக்லேருந்து கேட்கல அப்படின்னு தோணுதுன்னா கொஷின் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லேருந்து எடுத்திருப்பேன்னு அர்த்தம். ஸோ அதனால் அது புக்லேருந்து கேட்கல அப்படிங்கிறத சொல்கிறத விட்டுட்டு அந்த கொஷினை நீங்கள் உங்கள் புக்கில் நோட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா பாயிண்ட் ஒன்று கிடைக்குதுன்னா உங்களுக்கு மார்க்கு தப்பாகிறது பிரச்சனையே இல்லை, நம்ம கற்றுக்கிறோமா இல்லை இல்லையாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ அந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட் எடுத்து உங்களோட புக்லேயோ உங்களோட நோட்ஸ்லேயோ நோட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஸோ அதனால் அது மார்க் எடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அதே மாதிரி டெஸ்ட் எழுதுறீங்க அப்படின்னா டெஸ்ட்டு முடிஞ்சோடனே ஆன்சர் கீ பார்க்குறப்போ இவ்வளோ டிக் பண்ணிவிட்டு கரெக்டானதெல்லாம் டிக் பண்ணிட்டு இவ்வளோ தான் மார்க்கு அப்படிங்கிறத மட்டும் பார்த்துட்டு அடுத்த டெஸ்ட்டுக்கு போயிடாதீங்க.
ஏன் ஒரு 23 வருதுன்னா ஏன் அந்த ரெண்டு கொஷின் தப்பு அப்படின்னு புக் எடுத்து அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஸோ அதை பார்க்குறப்போ இன்னொரு வாட்டி அந்த டாப்பிக்கை ரிவிஷன் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லோரும் ப்ராப்பராக ஓஎம்ஆர் ஷீட்டில் டெஸ்ட் எழுதுங்க. ஒரு ஓஎம்ஆர் ஷீட் எடுத்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு 25 கொஷின் கொடுக்குறோம் அப்படிங்கிறப்போ 4 4 8, 8 டெஸ்ட் எழுதலாம் ஒரு ஓஎம்ஆர்லேயே. ஸோ அப்படி முடிஞ்சால் ஒரு ஓஎம்ஆர் ஷீட்லேயே எழுதுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஓஎம்ஆர் ஷீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ எல்லோரும் நல்லா எழுதுங்க. All the best.